ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆழ்வார்கள் சரித்தம்ல நம்ம நம்மாழ்வார் தான் பார்த்துட்டு இருக்கோம். அவருடைய பதினாறு வயதம் பதினாறு வருஷம் அந்த பொந்துல உட்காந்துட்டு அவர் தபஸ் மாதிரி பண்ண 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 பேரு ஒளி ஸ்ப்ரெட் ஆகி மதுரகவி ஆழ்வார் வரார். கொஸ்டின் கேட்குறார். எத்தை தின்று எங்கே கிடக்கும்னு சொன்ன உடனே அத்தை தின்று அங்கே கிடக்கும்னு சொல்ல ஆரம்பிச்சு கட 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 கடன்னு பாசுரங்களாக பாடி தள்ளுறார். திருவாய்மொழி அப்படிங்கிற நூலை வந்து ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பாசுரங்கள் இருக்குது. பெரிய திருவந்தாதின்னு சொல்லக்கூடியதில் வந்து எண்பத்தி ஏழு பாடல்களும், திருவாஷ்ரியம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் ஏழு பாடல்களும், திருவிருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலில் வந்து நூறு பாடல்களும் பண்ணி நான்கு நூல் நூல்களை நம்மாழ்வார் எழுதுகிறார். அதில் இந்த திருவாய்மொழி வந்து ரொம்ப பிரசித்தமாக இருக்குது. எல்லாமே ரொம்ப பிரசித்தம் தான் பாசுரங்கள் எல்லாமே. அதில் இந்த திருவாய்மொழி அந்த அதில் வந்து பாசுரத்தில் ஆடாகி வருது. அதில் அந்த திருவேங்கடமலையில் இருக்கக்கூடிய பெருமாளை வெங்கடாஜலபதி மேலே தான் அப்படி புகழ்ந்து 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 பாசுரங்களை அள்ளி கொடுக்குறார். பார்த்தேன்னா ஆவா ஆழ்வார்களோட சரித்திரமே பார்த்தேன்னா ஸ்ரீரங்கத்தை மே பெருமாள் மேலே, வெங்கடாஜலபதி மேலே, அதுவும் நம்மாழ்வார் மெயினாக திருப்பதி வெங்கடாஜலபதி தான். அவர் சொல்லவே சொல்லிடுறார், திருவேங்கடமலையில் உள்ள எம் அப்பன் எம்பெருமான் புகழ் பாடுவது அல்லாமல் வேறு ஒருவரை நான் பாடமாட்டேங்கிற மாதிரி சொல்றார். உயர் உயர் அற உயர் நலம் உடையவன் எவன் அவன், மயர்வர மதிநலம் அருளினவன் எவன் அவன் அப்படின்னு சொல்றார். ஸோ இந்த இந்த திருவாய் மொழியில இன்னும் பார்த்தேன் அப்படின்னா, காணும் அருளாய் என்றனதே கலங்கி கண்ணீரே அலமர வினையேன் பேணுமாறெல்லாம் பேணி நின் பெயரே பிதற்றுமாறு அருள் எனக்கந்தோ. உன்னுடைய பெயரையே நான் பிதற்றணுங்கிறார். சாண்ட்டுன்னு கூட வார்த்தையை சொல்லலை, நான் ஜெபிக்கணும்னு சொல்லலை, பைத்தியம் பிதற்றுற மாதிரி நான் பிதட் உன்னுடைய நாமத்தை நான் சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறார். அப்போது கண்ணன் கண் கண்ணனை காணாத என்னுடைய கண் வந்து வேற எதையும் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. கண்ணன் ரூபமாக இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி தான் ஆட்கொள்வார் அப்படின்றார். அதுதான் சொல்லுவா நம்மாழ்வாரை பற்றி சொல்கிற போச்சே, நான்கு வேதங்களையும் நம்ம படித்து என்ன நாம் புரிஞ்சுக்கிறோமோ, சாமவேதம், ருக்வேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம்னு நான்கு வேதத்தினுடைய சாராம்சத்தை என்ன நம்ம புரிஞ்சுட்டு இருக்கோமோ அதை இந்த திருவாய்மொழியுடைய பாசுரங்கள் வந்து சாராம்சமாக நம்ம கொடுத்துருக்கு. அதனால தான் நம்மாழ்வார்க்கு வேதம் தமிழ் செய்த மாறன் அப்படின்னு பேர். இந்த மாறன் மாறன் அவருடைய பேரில் வரும். அவ அப்பா வந்து ஒரு அரசனுடைய பரம்பரையில் வந்தவர், அதனால தான் அந்த மாறன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன. ஸோ அந்த நாராயண சிந்தனையிலேயே தன்னுடைய பக்தியை செலுத்தினவர். முப்பத்தி ஐந்து திருத்தலங்களுக்கு மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். அதை நான் சொன்ன மாதிரி பெருமாளே நம் ஆழ்வார் அப்படின்னு சொன்னதுனால தான் அவ அம்மா அப்பா சடகோபர். அது அதுக்கு கூட மீனிங்கு சொல்கிறா, சடம் அப்படிங்கிற வாயு என்னை எதுவுமே பண்ணாது, அதாவது எந்த ஒரு ஐம்புலன்களும் என்னை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா என்ன ஆட்கொண்டு இருக்கிறது எம்பெருமாள் அப்படின்னு எளிமையான பாசுரங்கள் மூலியமா பகவானுடைய பக்தியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணினதில் பதினாறு வருஷம் பேசாத அந்த பேர் ஒளி கொடுத்து விஸ்வக்சேனனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய நம்மாழ்வார் அத்தனை க்ஷேத்திரங்களுக்கும் போய் முப்பத்தி ஐந்து திருத்தலங்களுக்கு மங்களாசாசனம் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த ஆழ்வார்கள் சரித்தம்ல நம்ம பார்க்குற போச்சு, நாயன்மார்கள் சரித்தத்தில் பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மிராக்கிள் பண்ணியிருக்காருன்ற மாதிரிலாம் வரும். இவ வந்து இவாளுடைய அவதாரமே மிராக்கிள் தான். ஆழ்வார்களுடைய அவதாரமே ஒரு மிராக்கிளாக இருக்கு. ஸோ they டின் தே அவ வந்து ஒரு மிராக்கிள் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. There is no need. ஏன்னா அவள் வந்து அந்த மாதிரி பகவானுடைய பக்தியை பிரபலப்படுத்தினான். அதுதானே முக்கியமாக இருந்தது இல்லையா? ஏன்னா அந்த ஞான மார்க்கத்தில் மக்களை ஒரு சிம்பிளான ஒரு பக்தி மூலயமா ரீச் அவுட் பண்ணணுங்கிறது தான் அந்த காலகட்டத்தில் ஆழ்வார்களுடைய காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமாக ஃபீல் பண்ணி இந்த மாதிரி நம்ம நம்ம ஆழ்வார்கள் பாசுரங்கள்லாம் பாடி தமிழை வளர்ப்போம் தமிழை வளர்ப்போம்னு சொல்கிறோம். திருக்குறளை எப்படி ஒரு பத்து திருக்குறளாவது நம்ம பைஹார்ட் பண்ணுறோம்னு நினைக்கிறோமோ அது மாதிரி இந்த மா பாசுரங்களெல்லாம் நம்ம கண்டிப்பாக சாண்ட் பண்ணினோம்னா அர்த்தம் நிறைஞ்ச சிம்பிளான வார்த்தைகளை போட்டு பகவான் நாமத்தை சொல்லிண்டு கலிகாலத்தில் நம்மளை நாமளே மோட்சத்துக்குனுடைய பாதையில் நம்ம போகிறதுக்கு வழிவகுத்துப்போம்.